பச்சை கிளியானால் பறந்தே நான் தேடுவேன், பாடி வரும் தென்றல் தேரேறி ஓடுவேன்.
பச்சை கிளியானால் பறந்தேனும் தேடுவேன், பாடி வரும் தென்றல் தேரேறி ஓடுவேன்.
பச்சை கிளியானால் பறந்தே நான் தேடுவேன், பாடி வரும் தென்றல் தேரேறி ஓடுவேன். சென்ற இடம் தானே சிந்தை வாடலானே,
சென்ற இடம் காணே
சிந்தை வாடலானே. செய்தி சொல்ல யாரோ தூது சொல்ல மாட்டார், கண்கள் இரண்டும் இங்கே உன்னை கண்டு தேடுமோ.
ஒன்றாய்
சென்ற இடம் யாவோ நிழல் போல அலை போல ஓடுதே. சென்ற இடம் யாவோ நிழல் போல தோணுதே, அன்று சொன்ன வார்த்தை அலை போல ஓடுதே. கலையாழி இங்கு மணவாளனங்கே, கலையாழி இங்கு மணவாளனங்கே. காணாமல் நானோ உயிர் வாழ்வதெங்கே, கண்கள் இரண்டோ எங்கே உன்னை கண்டு தேடுமோ. காலையினிமேல் என்னை ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ, கண்கள் இரண்டோ எங்கே உன்னை கண்டு தேடுமோ. கட்டிய கணவர் என்னை பிரிந்தாரே, கணவர்கள் தனியார் என்னை மறந்தாரே.
கயவர்கள் தனியார் என்னை மறந்தாரே.
கட்டிய கணவர் என்னை பிரிந்தாரே, கணவர்கள் தனியார் என்னை மறந்தாரே. சென்ற இடம் தானே சிந்தை வாடலானே,
சென்ற இடம் காணே சிந்தை வாடலானே.
தேதி சொல்ல யாரோ தூது சொல்ல மாட்டார். கண்கள் இரண்டும் இன்றி உன்னை கண்டு தேடும். காலை இனிமேல் என்னை ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ? கண்கள் இரண்டும் இன்றி உன்னை கண்டு தேடுமோ? அதான் எங்களை விட்டு பிறந்துட்டீங்க. ஆனா குழந்தைங்களை எப்படியோ வளர்த்து ஆளாக்கிட்டேன். விளையாட போறவங்க இன்னும் வரலையே. ராஜா வாங்கப்பா, வாங்க ராஜா.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல் மிக்க மந்திரம் இல்லை.
தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல்மிக்க மந்திரமில்லை.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல் மிக்க மந்திரம் இல்லை. ஆயிரம் உறவுகள் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை.
தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல்மிக்க மந்திரமில்லை.
தன்னலமற்றது தாயின் நெஞ்சோ, தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சோ.
தன்னரமற்ற தாய்மை நெஞ்சம், தாய்மை நிறைத்தது கடவுள் நெஞ்சம்.
தன்னலமற்றது தாயின் நெஞ்சோ, தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சோ. மண்ணுயிர் காப்பவர் மாந்தர் தெய்வம்,
அண்மை காப்போர் மாந்தர் தெய்வம்.
மண்ணுயிர் காப்பவர் மாந்தர் தெய்வம். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்.
தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல் மிக்க மந்திரமில்லை.
பெருமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியும் எஞ்சும் தாய் மனம் உண்டு.
பெருமை சிறந்த பூமி ஒன்று, பூமியை மிஞ்சும் தாய் மனம் ஒன்று.
பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியும் எஞ்சும் தாய் மனம் உண்டு. கோவில ஒன்று குடும்பத்தில் ஒன்று,
கோவிலில் ஒன்று, குடும்பத்தில் ஒன்று.
கோவில ஒன்று குடும்பத்தில் ஒன்று, கருணையும் தாயும் கடவுளும் ஒன்று.
தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல் மிக்க மந்திரமில்லை.
ராஜா
உடைய இரு செல்வமுடைய வாழ்த்துக்களம்மா, வாழ்த்துங்க.
வாழ்த்துங்கம்மா.
நல்லா இருங்கப்பா.
ஆமா, என்ன நேரம் பார்த்தாலும் அப்பா சமாதானம் வந்து அழுதுகிட்டே இருக்கீங்க. ஏமா அழுவுறீங்க? நாங்க சின்ன குழந்தையா இருந்தா அப்ப அழுது இருந்தீங்க, இப்பதான் வளர்ந்துட்டோம்ல, எதுக்காக அழுவுறீங்க?
என்னடா பண்றது, எப்படியோ கஷ்டப்பட்டு உங்களை படித்து ஆளாக்கிட்டேன். ஆனா உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கலையேடா.
அம்மா வருத்தப்படாதீங்க, மன்னர் என்ன கூப்பிட்டு இருக்காரு, என்னன்னே தெரியல, எதுக்காக கூப்பிட்டாருன்னு தெரியலம்மா.
என்ன அப்படியா?
ஆமா இருக்கலாம் தான், இருந்தாலும் மன்னர் கூப்பிட்டாரு, உங்ககிட்ட சொல்லிட்டு போலாம் தான் ஓடி வந்தம்மா.
வேலையா கூட இருக்கலாம்டா. அப்படியா? அப்படியா?
ஆமா சீக்கிரம் பார்த்துட்டு வரேன்.
மன்னர் போய் சீக்கிரமா பாத்துட்டு வந்துடுறா.
அண்ணா அண்ணா
அம்மா விட்டுட்டு அங்க இங்க போனோன்னு வச்சுக்க, காலை கையை வெட்டிடுவேன் நானு.
கண்டிப்பா போக மாட்டேண்ணா. அண்ணா உங்களுக்கு சீக்கிரமா ஒரு நல்ல வேலை கிடைக்கும். கை நிறைய சம்பாதிச்சு தங்கச்சிக்காக ஒரு 5 சவரத்துல நெக்லஸ் வாங்கிமாண்ணா.
5 சவரத்துல நம்ம குடும்பம் என்ன நிலவரத்துல இருக்கிறோம், 5 சவரத்துல நெக்லஸ்
ஆமா
இருக்கிற கஷ்டத்துல 5 சவரம் வேணுமா உனக்கு?
கேக்குறீங்க. என்னம்மா இது?
சரி போடுமா, கவலைப்படாத.
தங்கச்சிக்கு இது கூட செய்ய மாட்டீங்க.
சரிம்மா, உன் திருமணத்தை ஜாம் ஜாம் நான் நடத்துறேம்மா.
அப்படியா அண்ணா?
ஆமா அம்மா, நான் மன்னரை சென்று பார்த்துட்டு வரேம்மா.
சரிடா, போயிட்டு வா.
போயிட்டு வா.
மலர் கொடி, சமையல் செய்ய தண்ணியா இல்ல, ஆத்துக்கு போயிட்டு தண்ணி எடுத்து வந்துடுறியா?
சரிம்மா, போயிட்டோட வந்துடுறேம்மா.
போயிட்டு சீக்கிரமா வந்துடு.
ஐயா, கதிரவன் வருவான் வருவான் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறேன். கதிரவா, உன் தந்தைக்கு பிறகு நீ சின்னம் சின்ன குழந்தையா இருந்தபோது விட்டுவிட்டு சென்றான்.
ஆமா,
ஆனால் வீர மரணம் அடைந்த போது கூட என்னை மறவாமல் இந்த மன்னரவைக்கு உனக்கு ஒரு பதவி உனக்கு விரத்திருக்கிறேன்.
பதவியா?
அவங்க தந்தை ஆண்ட கோட்டை காவலாக உனக்கு பதவி கொடுக்கிறேன், பெற்றுக் கொள்வாய்.
என்னுடைய தந்தை செய்த பதவி எனக்கா?
கோட்டை
கதிரவன் வாழ்க, கதிரவன் வாழ்க.
நாட்டு மக்களை இருவிழியைப் போல் காத்து வருகிறேன். உன் தந்தை நாகப்பனை போலவே என்னாலுமே நீ குறையில்லாமல் நாட்டை பாதுகாப்பு உன் கடமை. என் உழைவாளர் கருத்தில் ஒப்படைத்து கடமை தவறாமல் சீக்கிரமாக சென்று
ஆகட்டும் அண்ணா. நாட்டையும் பெண்ணையும் இந்த மண்ணையும் எந்த ஒரு கலகம் இல்லாமல் காப்பாற்றேன் மன்னா.
அதுதான் நல்லது.
சபாஷ் கதிரவா, சபாஷ்.
ஆகட்டும்.
முல்லை நாட்டு மன்னன் என் நேரத்தில் படைகளை திரட்டிக் கொண்டு தயார் நிலையில் இருப்பான்.
ஆமாங்க, ஆமா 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 பஞ்சா. அதனால நம்ம எல்லைப்புறத்தில் நடந்த அந்த படைகள் அங்கங்க நிறுத்தி வச்சுக்க, எப்போ வந்தாலும் ஏத்திடான்.
ஆகையால் நாம் முப்படைகளை தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும்.
தயார் நிலையில இருக்குதுங்க. ஊன் சொல்லு அவுத்து விட்டுறேன் நான்.
அப்படி என்றால் இந்த படைகளை பார்த்து பார்த்து இடமெல்லாம் புறப்படு.
ஏய் வாங்க போலாம்.
என்னுடைய தந்தை செய்த பதவி எனக்கு கிடைத்து விட்டது. இருந்தாலும் இந்த நாட்டை நகரங்களுக்கு
ஆ சேனல்
பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டியிலே வந்துவிட்ட சிங்கம்.
பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டியிலே வந்துவிட்டா சிங்கம்.
பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டியிலே வந்துவிட்ட சிங்கம். உண்மையே சொல்வேன், நல்லதே செய்வேன், வெற்றி மேல் வெற்றி வரும்.
ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்த பாடுவோம் என்னாலுமே. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்த பாடுவோம் என்னாலுமே. பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டியிலே வந்துவிட்டா சிங்கம்.
படைகளை பார்த்துக் கொண்டு வருகிறோம்.
ஆமாங்க, ஏய் ஏய் பாத்தியா பாத்தியா, நம்ம நாடு என்ன நிலைமையில இருக்குது.
எவனோ ஒருவன் பயன் பாடிக்கொண்டு செல்கிறானே,
அவன் சந்தோஷமா பாடி போறான், விடக்கூடாது.
நிலைமை தெரியாமல் பாடிக்கொண்டு வருகிறான்.
அவனை பார்க்கலாம் போ.
புறப்படுவோம் பின்தொடர்ந்து.
ஓய்
முன்னால பாயுது மயில காலே, பின்னால சீருது மச்ச காலே.
முன்னால பாயுது மயில காலே,
ஓஹோ, முன்னால பாயுது மயில காலு, பின்னால சீருது மச்ச காலு, அடக்கி ஆளுது முரட்டுக்காலு முரட்டுக்காலு. நெஞ்சுக்குள் துணிவிருக்கு யாருக்கும் பயமும் இல்ல, வாராதோ வெற்றி எண்ணிடும். விளையாடுங்க உடல் பலமாகுங்க, ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம்,
ஆனந்த பாடுவோம் என் நாடுமே, ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்த பாடுவோம் என் நாடுமே. பொதுவாக என் மனசு தங்கம்.
டேய், இத வார்த்தாயா?
ஏங்க அவன் அவ்வளவு வேகமா வர்றான்.
துள்ளுமான் போல் ஓடிக்கொண்டிருக்கிறான். சின்ன சிறியவன் அவனை குறுக்கு வழி புறப்படு.
ஏங்க குறுக்காய் பாருங்க. போ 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 போ.
பிறந்த ஊருக்கு புகழச்சேரி, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேடி. ஓஹோ, பிறந்த ஊருக்கு புகழச்சேரி, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேடி. நாலு பேருக்கு நன்மை செய்தார் கொண்டாடுவார் பண்பாடுவார். என்னால உழைச்சதற்கு பொன்னான பலனிருக்கு ஊரோடு சேர்ந்து வாழுங்க. அம்மன் அருள் சேரும் வழி நல்ல துணையாவும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம்,
ஆனந்த பாடுவோம் என் நாடுமே, ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்த பாடுவோம் என் நாடுமே. பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்ட சிங்கம்.
ஆடி பாடிக்கொண்டு
யாரானே?
என்னை யாருன்னு கேட்கிறேன், நீங்க இருவரும் யாரு?
ஆம்பளைங்கடா. டேய், கொடியனே, முப்படை தளபதி ஆள வந்தான்.
தளபதி ஆள வந்தா நீங்க தானா?
ஓ, வணக்கம்.
வணக்கம் வணக்கம். நான் யார் தெரியுமா?
யார்?
முன்னாள் கோட்டை காவலர் இருந்தாரே நாகப்பன், நாகப்பனுடைய மகன்.
நாம்பளைங்க, நாம்பள, நாம்பள, நாம்பள.
எனது
டேய், டேய்.
நாகப்பன்.
தெரியும் எனக்கு தெரியும். நாங்களாம் தெரிஞ்சுக்கிறோம்.
எங்க அப்பா பேர் என்ன?
டேய்.
அப்ப ஞாபகம் வராது மாப்பிள்ள.
நாகப்பன்.
எங்களுக்கு கதிரவா
என்னுடைய பெயர் கதிரவன். என்னுடைய தந்தை செய்த பதவியை நாட்டு மன்னர் எனக்கு கொடுத்திருக்கிறார்.
பதவியா?
ஆமா,
ஆமாங்க ஆமாங்க.
டேய்,
படவை சின்ன குடுப்பாரு.
காவலன்.
நாடு எந்த நிலைமையில் இருக்கிறது?
ஆ சந்தோஷமா ஆடி பாடி போனோம்.
பதவி கொடுத்திருக்கிறார். டேய், முல்லை நாட்டு மன்னர் எந்த நேரத்தில் படையை திரட்டிக் கொண்டு போருக்கு வருகிறோம், தயார் நிலையில் இருக்க வேண்டும்.
ஆமா,
அப்படி இருக்க தருவாயில் ஆடி பாடிக்கொண்டு துள்ளிமான் போல் ஓடி வருகிறாயே, என்ன ஆணவம்!
தெரியாதல்லவா?
சரி, நாங்கள் போருக்கு செல்ல தயாராக இருக்கிறோம். சர்வ ஜாக்கிரதையாக முல்லை நாட்டை பார்த்து புறப்படுகிறேன்.
ஆகட்டும், நீங்கள் முன்னநாடு சென்று வாருங்கள்.
போருக்கு ஆகட்டா.
நாட்டை நானே பார்த்துக் கொள்கிறேன்.
நானே போ நானே போ. வேலைக்கு சேர்ந்துக்கிறேன்.
ஆமா, என்ன
ஜாக்கிரதையா நாட்டை பாத்துக்க, மன்னர் முக்கியமா பாத்துக்க. அவர் பிபி சுகர் எல்லாம் இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்க வரட்டா. ஏய் சத்தப்பா.
நான் நீ பழையாளு, நீ பழையாளு.
ஆமா.
புது ஆளுப்பா.
புத்தாலு நான் சொல்றதெல்லாம் நீ செய்யணும்.
அதனால
சீட்டை வாங்கினோன்னா வாங்கினு வரணும், சரக்கு வாங்கினோன்னா வாங்கினு வரணும். காலாயிரத்திரான ஆயிட்டோம். ஏய்,
நீ இருந்தாலும் காவல்காரன், பழையாளா இருந்தாலும் காவல்காரன் நீ.
I am raking. அதுக்கா டேய் போடா டேய், நான் பய ஆடுறா பய ஆடுறா.
ஏன் இல்ல பழையாள
சரி ரீட்டோம் நாட்டை பார்த்துக்க, நான் போருக்கு போய் வரேன். போய் வந்தாலும் ஒரு ரூபாய் வேற மட்டும் ஆட்டுருவேன். சரிதா ஜாகிரதை.
நீயா?
ஆமா.
சரிதான் சரிதான். சரி, இந்நாட்டு தளபதி செல்லுகிறார் முல்லை நாடு. இந்த நாட்டை கண்ணு கருத்துமாக காப்பாற்ற வேண்டும். சென்று வரும்.
மன்னனை பார்த்துட்டு வேலை கேட்டுட்டு வரணும் போனவன் இது வரைக்கும் இங்க வரவில்லையே, என்ன ஆச்சு?
அப்பா அம்மா.
ராஜா, வேலை கிடைச்சதா?
ஆமாம்மா, மன்னனிடத்தில் சென்று மன்னன் என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறார்?
என்ன
தந்தை செய்தார் கோட்டை காவலன் அந்த பதவி எனக்கே கொடுத்திருக்கிறாரம்மா.
ராஜா, என்னடா வார்த்தை சொல்ற? கோட்டை காவலன் வேலையா?
ஆமா.
அந்த வேலை உனக்கு வேண்டாம்ப்பா.
ஏமா
உன்னுடைய தந்தை அந்த வேலையில இருந்துதான் இருந்து விட்டார். அதனால உனக்கு அந்த வேலை வேண்டாம்டா.
அம்மா அப்படி சொல்லாதீங்கம்மா. எதிர்நாட்டில் போர் புரியும் போது வீர மரணம் அடைந்து விட்டார் என்னுடைய தந்தை. அதே பதவி தான் எடை கொடுத்திருக்கு. எனக்கு எந்த ஒரு ஆபத்து ஏற்படாதுமா.
நீ என்னமோ அந்த வேலை செய்யறது எனக்கு பிடிக்கலடா.
எனக்கு பிடிச்சிருக்குமா, அந்த வேலை தான் நான் செய்வேன். நீங்க வருத்தப்படாதீங்க. அம்மா தங்கச்சி அங்க
உலகரைக்கு சென்று தண்ணி எடுத்துட்டு வரேன்னு போனவ இன்னும் வரலப்பா.
இவ்வளவு நேரம் ஆகி வரலையா? சரிம்மா, நான் தங்கச்சி எங்கன்னு சென்று குலக்காரியை பார்த்துட்டு வரேன்.
சரிப்பா.
நீ வீட்டுல இருக்குமா.
படைகள் மொத்தம் அங்கங்க தயாராகுது. மக்களை வந்தானா தூக்கி வந்துட்டான்.